இந்த டயர் ஊஞ்சல்ல விளையாடுறதுக்கு எவ்வளவு ஜாலியா இருக்கு. எங்க அப்பா கிட்ட சொல்லி இதே மாதிரி டயர் ஊஞ்சல் வாங்கணும். எங்க வீட்லயும் இதே மாதிரி டயர் ஊஞ்சல் இருந்துச்சுன்னா நான் ஜாலியா விளையாடுவேன். ஏ டயர் ஊஞ்சல். ஏடி poomari, இங்க வந்து ஏன் நிக்கா? நான் எங்கேயும் நிப்பேன், உனக்கு என்ன? நான் டயர் ஊஞ்சல் விளையாடிக்கிட்டு இருக்கிறது உனக்கு கண்ணுல தெரியலையோ? எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னா சொல்லுதா? ஆமா, நான் இப்படி ஊஞ்சல்ல விளையாடிக்கிட்டு இருக்கும்போது நீ இப்படி இடையில வந்து நிக்கா, அப்புறம் மேல இடிச்சிட்டோம்னா நீ கீழே விழுந்துருவல்ல, அப்புறம் என் மேலதான் பழிய சொல்லுவா. ரொம்ப ஓவரா பேசாத. என்ன? நான் ஒண்ணும் ஓவரா பேசல, நீ தான் ரொம்ப ஓவரா பேசியா. ஒரு ஓரமா நில்லு. நான் ஒண்ணும் ஓரமா நிக்க மாட்டேன், இங்கதான் நிப்பேன். உனக்கு என்ன? அப்ப டயர் வந்து உன் மேல இடிச்சதுன்னா என் மேல பழி சொல்லக்கூடாது. டயர் என் மேல இடிச்சதுன்னா நான் உன்னதான் பழி சொல்லுவேன். திமிரு பிடிச்ச பூ மாதிரி. நீ இவ்வளவு நேரம் இந்த டயர் ஊஞ்சல்ல விளையாடுனால, கீழ இறங்கு, நானும் விளையாடணும். நான் எதுக்கு இறங்கணும்? நான் இந்த டயர் ஊஞ்சல்ல தான் விளையாடுவேன். இவ்வளவு நேரம் விளையாடுனால அப்புறம் என்ன, கீழ இறங்கு. poomari, இது ஒண்ணும் உங்க வீட்டு டயர் ஊஞ்சல் கிடையாது. நீ சொன்ன உடனே என்னால இறங்கவும் முடியாது. நான் தான் இந்த டயர் ஊஞ்சல்ல விளையாடுவேன். இது ஒண்ணும் உங்க வீட்டு டயர் ஊஞ்சல் கிடையாது, இது சமீரா வீட்டு ஊஞ்சல், தெரியும்ல? ஆமா, இது சமீரா வீட்டு டயர் ஊஞ்சல் தான். கீழ இறங்குன்னு எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு விளையாடிக்கிட்டே இருக்கா? poomari, என்கிட்ட சண்டைக்கு வராத, நான் பாட்டுக்கு விளையாடிக்கிட்டு இருக்கேன். கீழ இறங்குனா இறங்கு, அவ்வளவுதான். சமீரா என் ஃப்ரெண்ட், அவங்க வீட்டு டயர் ஊஞ்சல்ல தானே நீ விளையாடிக்கிட்டு இருக்கா, கீழ இறங்கு. சமீரா உனக்கு ஃப்ரெண்டுனா அவ எனக்கு ஃப்ரெண்டி, அதனால நானும் எவ்வளவு நேரம்னாலும் விளையாடுவேன். உன் வேலையை மட்டும் பாரு, சரியா? சரியான திமிரு பிடிச்சவன், எனக்கு நீ விளையாடுறதுக்கு தர மாட்டேன்னு சொன்னல்ல, நீ கீழே தான் உழ போற பாரு. கீழே விழுந்தா நான் விழுந்துட்டு போறேன், உனக்கு என்ன? திமிரு பிடிச்சவன். ஜாலியா இந்த டயர் ஊஞ்சல்ல விளையாடுவேனே, யாரு வந்தாலும் நான் இத விட்டு கீழே இறங்க மாட்டேனே. பொறி உருண்டை. எனக்கு இந்த டயர் ஊஞ்சல்ல விளையாடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆனா அந்த பொறி உருண்டை இறங்கவே மாட்டேங்கான். சரியான திமிரு பிடிச்சவன். என்னாச்சு poomari, ஏன் இப்படி சோகமா இருக்கா? சமீரா, அருணே இந்த டயர் ஊஞ்சல்ல ரொம்ப நேரமா விளையாடிட்டே இருக்கான். எனக்கும் விளையாடணும், நீ கொஞ்சம் கீழே இறங்குன்னு சொன்னா அவன் இறங்கவே மாட்டேங்கான். சரி, இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. இரு, நான் அருண் கிட்ட சொல்லுவேன். அருணே, poomari க்கு கொஞ்சம் விளையாடுறதுக்கு இந்த டயர் ஊஞ்சல கூட. சமீரா, நான் இப்பதான் விளையாடிட்டே இருக்கேன். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு poomari க்கு இந்த டயர் ஊஞ்சல கொடுக்கேன். சமீரா, இவன் இப்ப இல்ல, ரொம்ப நேரமா விளையாடிட்டே இருக்கான். நானும் அங்க இருந்து பாத்துக்கிட்டே தான் இருந்தேன். நான் எவ்வளவு நேரம் விளையாடுனா உனக்கு என்ன? இது ஃப்ரீயா இருக்கும்போது வந்து நீ விளையாட வேண்டியதானே? நான் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது வந்து கேட்டுக்கிட்டே இருப்பான். எப்ப பார்த்தாலும் இந்த poomari என்கிட்டே தான் சண்டைக்கு வந்துகிட்டே இருக்கா. poomari, அருணே அவன் பாட்டுக்கு விளையாடிட்டே இருக்கட்டும். வா, நாம கிச்சன் செட்டை வச்சு விளையாடலாம். சமீரா, கிச்சன் செட்டை வச்சு நாம சும்மா சோறு பொங்கி விளையாடுவோமா? சரி poomari, வா விளையாடுவோம். poomari, சமீரா, நீங்க சோறு பொங்கி விளையாடுவீங்கல்ல, எனக்கும் கொஞ்சம் சோறு பொங்கி தாங்க. ஆமா, சோத்த பொங்கி அதுல கொஞ்சம் பேதி மாத்திரைய கலந்து தாரே. நல்லா தின்னுட்டு கக்கூஸ்லயே போய் கெட. வந்துட்டான். poomari சரியான ஆளுதான். சமீரா, இந்த கிச்சன் செட் எல்லாம் போன வருஷம் உங்க அப்பா வாங்கி கொடுத்தது தானே? ஆமா poomari, போன வருஷம் எங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்கல்ல, அதுதான் இது. பத்திரமா வச்சிருக்கே நீ? ஆமா poomari, நான் விளையாடிட்டு அப்படியே பத்திரமா எடுத்து வச்சிருந்தேன். அதான் எதுவுமே உடையாம இப்படி அழகா இருக்கு. இந்த ரெண்டு கிச்சன் செட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, நாம ரெண்டு பேரும் இத வச்சு விளையாடுவோமா? சரி சமீரா. குட்டி ஸ்டவ், குட்டி பாத்திரம், அப்புறம் மிளகா, அப்புறம் மக்காச்சோளம் எல்லாம் சூப்பரா இருக்கு. சால்ட் அண்ட் பெப்பர் பாக்ஸ் கூட ரொம்ப அழகா இருக்கு. இந்த கிச்சன் செட்ல ரெண்டு குக்கர், அப்புறம் கரண்டி, காஃபி டம்ளர் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏய் poomari, சமீரா, இந்த கீர்த்தியா இப்படி அலறிட்டே வாரா? என்னன்னு தெரியலையே poomari. poomari, சமீரா, எங்கேயாவது கீழே விழுந்துட்டாளா? ஏய் ஜாலி. ஏ கீர்த்தி, ஏன் இப்படி அலறிட்டே வாரா? என்னாச்சு உனக்கு? poomari, சமீரா, ஏன் இப்படி ரெண்டு பேரும் ஷாக் ஆகி நிக்கீங்க? நீ ஏன் கீர்த்தி இவ்ளோ சத்தம் போட்டு கூப்பிட்டே வந்தா? எல்லாம் ஜாலியான விஷயம் தான். என்ன கீர்த்தி? poomari, எங்க அப்பா எனக்கு புது சைக்கிள் வாங்கி கொடுத்திருக்காங்க. ஏ சூப்பர் கீர்த்தி, உனக்கும் புது சைக்கிள் வாங்கியாச்சா? ஆமா சமீரா, எங்க அப்பா இன்னைக்கு காலையில தான் எனக்கு புது சைக்கிள் வாங்கிட்டு வந்தாங்க. poomari, நீ வச்சிருக்கல்ல அதே மாதிரி தான் எனக்கு புது சைக்கிள் வாங்கி இருக்கு. ஏ சூப்பர் கீர்த்தி, அப்ப நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது ரெண்டு பேரும் சேமாவே போலாம். ஐயா ஜாலி, இனி நானும் ஸ்கூலுக்கு சைக்கிள்ல வருவேனே. poomari, சமீரா, சைக்கிள் அங்க வெளிய தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன். வாங்க, நாம மூணு பேரும் ஒரு ரவுண்ட் சுத்திட்டு வரலாம். கீர்த்தி, சைக்கிள்ல மூணு பேர் போக முடியுமா? ஆமா, நாம மூணு பேருமே ஒரே சைக்கிள்ல போலாம். வாங்க போவோம். ஏ, நாங்க மூணு பேரும் ஒரே சைக்கிள்ல போறோம். கீர்த்தி, உன் சைக்கிள் ரொம்ப சூப்பரா இருக்கு.
Thank you Sameera. கீர்த்தி, நீ புது சைக்கிள் வாங்கியிருக்கல்ல, அதனால சாயங்காலம் எங்களுக்கு ட்ரீட் வைக்கணும், சரியா? ஓகே. நாங்க சைக்கிள்ல போறோம். நாங்களும் சைக்கிள்ல வருவோமே. இந்த பொறி உருண்டை சரியான ஆளு. நாங்க சைக்கிள்ல போறோம்ல, அதனால அவனும் சுகனும் சைக்கிள்ல வராங்க. நாங்க தான் ஃபர்ஸ்ட் போவோம். யாருமே சீக்கிரமா போ, அவங்க சைக்கிள்ல போயிட்டாங்க. ஏ அருணே, அங்க பாரு. என்ன சுகன்? அருணே, அங்க ஒரு பெரிய வீட்ல வாசல்ல மாலையெல்லாம் போட்டிருக்கு பாரு. ஆமா, வீட்டு வாசல் கதவுக்கெல்லாம் பூ போட்டிருக்காங்க. அப்போ அந்த வீட்டுக்கு யாரோ புதுசா வந்திருக்காங்கன்னு நினைக்கேன். ஆமா அருணே, நேத்தைக்கு சாயங்காலம் அந்த வீட்டு வாசல்ல ஒரு பெரிய லாரி வந்து நின்னுச்சு. அந்த லாரில கட்டிலு, பீரோ, ஃப்ரிட்ஜ் அப்படின்னு நிறைய பொருள்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போனாங்க. கீர்த்தி, அந்த வீடு ரொம்ப பெருசா இருக்கும்ல? ஆமா poomari, அந்த வீடு நல்ல பெரிய வீடு. ஆமா, அந்த வீடு நல்ல பெரிய வீடு. வீட்டுக்குள்ளேயே ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கா. அப்படியா சுகன், ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கா? ஆமா அருணே, அப்படிதான் எங்க அம்மாவும் சொன்னாங்க. சரி வாங்க, நாம அந்த வீட்டுக்கிட்ட போய் பாப்போம். ஓகே. ருக்குமணி வண்டி வருது. ஓரம்போ ஓரம்போ. என்னது ருக்குமணி வண்டி வருதா? யார் இதுல ருக்குமணி? நம்ம கீர்த்தி தான் ருக்குமணி. அருணே, நீ தானே சைக்கிள் ஓட்டிட்டு வர்ற? அப்ப உன் பேரு ருக்குமணியா? ஓரம்போ ஓரம்போ, ருக்குமணி வண்டி வருது. ஓரம்போ ஓரம்போ. ஐஷு, விளையாடிட்டு இருக்கியாமா? Yes mummy. இந்த மக்களே, ஜூஸ் குடி. Thank you mummy. Mummy, juice ரொம்ப டேஸ்டா சூப்பரா இருக்கு. சரிம்மா. மம்மி, இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் விளையாடுறதுக்கு நிறைய பிளேஸ் இருக்கு. அப்படியா மக்களே, உனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கா? எஸ் மம்மி, ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்க பாருங்க, நான் கைனெடிக் சாண்ட வச்சு எவ்வளவு டிசைன்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். வாவ், ரொம்ப சூப்பரா இருக்கு ஐஷு. மம்மி, நாளைக்கு எனக்கு க்ளே வாங்கி கொடுங்க. ஆ சரி ஐஷு, டாடி வெளிய போயிருக்காங்கல்ல, ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லுவேன். Okay mummy. Hi aunty. Hi குட்டி பிள்ளைங்களா, நீங்களாம் யாரு? ஆன்ட்டி, நாங்க எல்லாரும் பக்கத்து வீடு தான். அப்படியா, சரி சரி. ஆன்ட்டி, நீங்க தான் இந்த வீட்டுக்கு புதுசா வந்திருக்கீங்களோ? ஆமாம்மா, நாங்க தான் இந்த வீட்டுக்கு புதுசா வந்திருக்கோம். ஹாய் ஐஷு, அந்த பாப்பா உனக்கு ஹாய் சொல்றால்ல, நீயும் திருப்பி ஹாய் சொல்லு. நோ மம்மி, நான் உங்களுக்கு ஹாய் சொல்ல மாட்டேன். ஐஷு, இது பேட் ஹேபிட். அவங்க ஹாய் சொல்றாங்கல்ல, நீ திருப்பியும் ஹாய் சொல்லணும். நோ மம்மி, நான் இவங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்ல மாட்டேன். ஒரு ஹாய் சொன்னதுக்கு திருப்பி ஹாய் சொல்லுதா பாரு அந்த பிள்ளை. ஆமா, அவங்க அம்மாவும் நமக்கு திருப்பி ஹாய் சொல்லுன்னு சொல்றாங்க. அந்த பிள்ளை கேட்கவே மாட்டேங்குது பாத்தியா? சரியான திமிரு பிடிச்ச பிள்ளையா இருக்குமோ. இப்பதானே கீர்த்தி அவங்க இந்த வீட்டுக்கு புதுசா வந்திருக்காங்க, அதனாலதான் அந்த பொண்ணு நம்மள பார்த்து ஹாய் சொல்ல மாட்டேங்குதுன்னு நினைக்கேன். நம்ம கிட்ட சும்மா ஒரு ஹாய் சொன்னா என்ன, வாயில உள்ள பல்ல உருண்டு போயிரும். சரி கொஞ்சம் அமைதியா இரு. நாங்க இன்னைக்கு தான் மக்களே இந்த வீட்ல பால் காய்ச்சணும். எங்களுக்கு பக்கத்துல யாரையும் தெரியாதுல்ல, அதனால தான் நாங்க யாரையுமே கூப்பிடல. கொஞ்சம் இருங்க, நான் போய் உங்க எல்லாருக்கும் ஸ்வீட் எடுத்துட்டு வரேன். சரிங்க ஆண்டி. வாவ், கைனெடிக் சாண்ட். எவ்வளவு கலர் கலரான கைனெடிக் சாண்ட் எல்லாம் இருக்கு. poomari, அங்க பாத்தியா எவ்வளவு டிசைன்ல செஞ்சு வச்சிருக்கு. ஆமா, டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஹை, பச்சை கலர் கைனெடிக் சாண்ட். ஏய், don't touch. நான் அதை எடுக்கல, சும்மா தான் தொட்டு பார்த்தேன். அதான் டோன்ட் டச்னு சொல்றோம்ல, அத தொடாத. எதுக்கு இப்படி சத்தம் போடியா? poomari அந்த கைனெடிக் சாண்ட சும்மா தொட்டு தானே பார்த்தா. இதெல்லாம் நான் விளையாடுறதுக்காக வச்சிருக்கேன், அதனால நீங்க யாருமே தொடக்கூடாது. ஹாய் ஐஷு, என் பேரு அருண். அதுக்கு என்ன? நாம ரெண்டு பேரும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ், சரியா? நான் நிறைய ஸ்லைம் அப்புறம் கலர் கலர் கிளே எல்லாம் வச்சிருக்கேன், நான் உனக்கு தாரேன். நீ எனக்கு கொஞ்சம் கைனெடிக் சாண்ட் தருவியா? நான் எதுவுமே உனக்கு தர மாட்டேன். இந்த பிள்ளை ரொம்ப ஓவரா தான் பேசுது. இந்த அருண் நமக்கு விளையாடுறதுக்கு நான் ஏதாவது தருவானா? ஒண்ணுமே தர மாட்டான். இந்த புது பிள்ளைய பார்த்து உனக்கு கலர் கலரான கிளே தரேன், ஸ்லைம் தரேன்னு சொல்லுதான் பாரா. நல்ல இந்த பிள்ளைகிட்ட ஏச்சி வாங்கட்டும், நமக்கு என்ன? யாரும் கைனெடிக் சாண்ட மிதிச்சிட்டு நிக்காதீங்க, எல்லாரும் பின்னாடி தள்ளி போங்க. இப்ப யாரு மிதிச்சிட்டு இருக்கா? இந்த கத்து கத்துது இந்த பிள்ளை. ஐஷு, நாங்க யாருமே மிதிக்கல. நீ தான் மிதிச்சிட்டு நிக்க பாரு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த டிசைன்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், நீங்க எல்லாத்தையும் மிதிச்சு வேஸ்ட் பண்ணலாம்னு பாக்குறீங்களோ? ஐஷு, ரொம்ப கோவப்படாத. நாங்க மண்ணுல சிரட்டையில் நிரப்பி புட்டு மாதிரி எல்லாம் செஞ்சு விளையாடுவோம். அதே மாதிரி தானே இந்த கைனெடிக் சாண்டும். பிள்ளைங்களா இந்தாங்க ஸ்வீட், எல்லாரும் சாப்பிடுங்க. Thank you aunty. மாமி, இவங்களுக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுக்காதீங்க, அத திருப்பி வாங்குங்க. ஐஷு, நீ வெரி வெரி பேட் கேர்லா மாறிட்டே வாரா. இப்படி எல்லாம் பேசக்கூடாது. இனிமேல் இவங்க தான் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ். இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸா? ஆமா, இனிமேல் இவங்க தான் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ். ஆன்ட்டி, அப்ப ஐஷு எங்க ஸ்கூலுக்கு தான் வருவாளா? ஆமாமா, இனி அடுத்த வருஷத்துல இருந்து ஐஷுவும் உங்க ஸ்கூல்ல தான் படிக்க வருவா. ஐஷு, நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், சரியா? பிள்ளைங்களா எல்லாரும் ஸ்வீட் சாப்பிடுங்க. சுகன், நீ சொன்ன மாதிரியே இந்த வீட்ல பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்கு. இதே சின்ன பிள்ளைங்களுக்கான ஸ்விம்மிங் பூல், அதனால இதுல ஆழம் கம்மியா தான் இருக்கும். அப்ப நம்ம அழகா ஜாலியா அதுல விளையாடலாம் பாத்தியா? ஆமா, ஜாலியா விளையாடலாம். எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் உங்க வீட்டுக்கு போங்க. ஐஷு, உங்க வீட்ல ஸ்விம்மிங் பூல் ரொம்ப அழகா இருக்குல்ல, அத தான் நாங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். ஐஷு, நாங்களும் இந்த ஸ்விம்மிங் பூல்ல இறங்கி குளிச்சு விளையாடட்டுமா? இது எங்க வீட்ல உள்ளது, நான் மட்டும் தான் குளிப்பேன், நீங்க யாரும் இதுல இறங்க கூடாது. அப்படி சொல்லாத ஐஷு, நாங்க எல்லாரும் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தானே. நீங்க யாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, எல்லாரும் வீட்டுக்கு போங்க. இந்த பிள்ளை ரொம்ப தான் ஓவரா பேசுது. இந்த வருஷம் எங்க கிளாஸுக்கு தானே வருவா, அப்ப உன்னை பாத்துக்கிறேன். இந்த பிள்ளை ரொம்ப ஓவரா தான் பேசுது. எங்க வீட்லயும் இதே மாதிரி குட்டியா ஸ்விம்மிங் பூல் எங்க அத்தை வாங்கி கொடுத்தது வச்சிருக்கேன், நாங்க அதுல விளையாண்டுக்கிடுவோம். ஐஷு, நீ கப்பைசா இல்லனா கோனைசா?
என்ன பார்த்து கிண்டலா பண்ணியா? நீ வெரி வெரி பேட் பாய். உங்க யார் கூடயும் நான் சேரவே மாட்டேன். ஏன் அருண், எங்க போற? ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சிடாத, அப்புறம் அந்த பிள்ளை உன்னை ஏச போகுது. இப்ப நான் என்ன பண்ணியேன்னு பாரு poomari. ஐஷு, அங்க பாரு, ஸ்விம்மிங் பூல்ல crocodile. என்னது, முதலையா? எங்க எங்க? இங்க பாரு ஐஷு, பச்சை கலர் crocodile. ஐயோ, வாட்டருக்குள்ள முதலை. அருணி, இந்த முதலை எப்படி இங்க வந்துச்சு? poomari, இந்த முதலைய நான் தான் கொண்டுட்டு வந்தேன். என்ன சொல்லி அருணி, இந்த முதலைய நீ கொண்டுட்டு வந்தியா? ஆமா poomari, டியூஷன்ல வச்சு கிளேல நான் முதல்ல செஞ்சோம்ல, அந்த முதலை தான் இது. கிளேல செஞ்ச முதலையா? என்னது, கிளேல செஞ்ச crocodile? ஆமா, கிளே crocodile. Aishu, இந்த கிளே crocodile கூட நல்லா விளையாடு, சரியா? crocodile சொல்லி என்ன ஏமாத்தி பயமுறுத்திட்டீங்க. நீங்க யாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. நீங்க எல்லாருமே என்னோட எனிமீஸ். பாய் ஐஷு, நாளைக்கு கிளேல ஐஸ்கிரீம் எல்லாம் செஞ்சு கொண்டுட்டு வரேன். பூ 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 பூ. கிளே crocodileயும் பார்க்க பயமா தான் இருக்கு.